விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் கட்டிட தொழிலாளர் முக்கிய சங்கம் கோவை மத்திய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று மாவட்ட தலைவர் பிரின்ஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. இப்போது தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் கோவை மத்திய மாவட்டத்திற்கும் புதிய நிர்வாகிகள் பிரின்ஸ் அவர்கள் தலைமையில் இன்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். கட்டுமான தொழிலாளருடைய உடல் நிலை குறித்து மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவ அட்டை வழங்கப்படும் என்றும், பணியிடத்தில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், அறுபது வயது கடந்த கட்டுமான தொழிலாளர்கள் ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு முதியோர் இல்லம் சென்னையில் உருவாக்கிட அனுமதி வழங்கி அவை சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானங்களை இந்த கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம். வீடு கட்டுவதற்கு தொழிலாளர்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது. வாரியத்தில் பதிவு பெற்று மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருந்து அவருக்கு சொந்தமாக கான்கிரீட் வீடு இல்லை என்றால் அவர்களே வீடு கட்டிக் கொள்வதற்கு நாலு லட்சம் இலவசமாக வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பத்தாயிரம் தொழிலாளர்களுக்கு வீடு கட்டக்கூடிய அந்த உதவி திட்டத்தை வழங்க இருக்கிறோம். அதை இந்த மாவட்டத்திலும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ப விரைந்து இணைய வழி மூலம் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் இந்த பொதுக்குழுவின் தீர்மானம் மூலம் நிறைவேற்றியிருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மத்தியில் இருக்கிற முரட்டுத்தனமான அரசியல் சட்டத்தை மீறக்கூடிய இந்திய இறையாண்மையை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய மோடி அரசுக்கு ஒரு அங்குசமாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்து மாநில உரிமைகளை காப்பதற்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிற அந்த செயலை இன்றைக்கு உலகம் வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுக்கும் அவர் திட்டங்களில் மட்டும் முன்னோடி அல்ல, மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய செயல்கள் அது மொழி வடிவத்தில் வந்தாலும் நிதி ஒதுக்கீடு வடிவத்தில் வந்தாலும், தொகுதி மறுவரை சீரமைப்பு என்ற பெயரில் வந்தாலும் அது மாநிலத்தின் உரிமையை பறிக்கும் என்றால் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய கேடயமாக நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் இருக்கிறார். கலைஞர் தான் இப்படி ஒரு செயலை மேற்கொள்வார். தாய் எட்டடி என்றால் குட்டி பதினாறு அடி என்று நம்முடைய முதலமைச்சர் செயல்படக்கூடியது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பெருமை. அவருடைய செயலை இந்த பொதுக்குழு பாராட்டி அவர் பணி தொடர அவருக்கு பக்கபலமாக விவசாயிகள் தொழிலாளர் கட்சி இருக்கும் என்பதையும் தீர்மானம் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறோம்.
மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் வந்து கட்டுமான தொழிலாளர்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் அதிகமாக கொடுக்கப்பட்டது?
பிற மாநிலங்களில் செயல்பாடுகள் குறைவு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிக திட்டங்களை வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தொண்ணூத்தி நாலில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதன் முதலில் வாரியம் வந்தது என்னுடைய முயற்சியால். தொண்ணூத்தி ஆறில் தான் மத்திய சட்டம் வந்தது. தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகுதான் பிற மாநிலங்கள் வாரியம் அமைக்க ஆரம்பிச்சு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்களை பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாரிய அலுவலர்கள் வந்து ஆய்வு செய்து அதை நடைமுறைப்படுத்தி போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் இந்தியாவிற்கு வழிகாட்டி.